வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தொலைத்தொடர்பு உள்கட்டமைப்பு பகிர்வுக்கான தொகையை ஜியோ நிறுவனத்திடமிருந்து பத்து ஆண்டுகளாக பி எஸ் என் எல் வசூலிக்காததால் ஒன்றிய அரசுக்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி இழப்பு. மே இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஜியோவிடம் உள்கட்டமைப்பு பகிர்வு தொகை வசூலிக்கப்படவில்லை என சிஏஜி அறிக்கையில் தகவல். மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதாக உயர்வு. நானூற்றி நாற்பத்தி ஒரு பேரை காணவில்லை என்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கும் என்று தகவல். ஐதராபாத்தில் மின்சார வாகன தயாரிப்பு ஆலை தொடங்க இருப்பதாக வெளியான தகவலுக்கு சீனாவின் பிஒய்டி நிறுவனம் மறுப்பு. முதலீடு தொடர்பான எந்த ஒப்பந்தமும் உறுதி செய்யப்படவில்லை என விளக்கம். திருச்செந்தூரில் கடல் உள்வாங்கிய போது பச்சை பாசி படிந்த பாறைகள் அருகே கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை கல்வெட்டை மீட்க பக்தர்கள் கோரிக்கை. மீண்டும் கடல் பழைய நிலைக்கு திரும்பியதால் கடலில் மூழ்கியது. அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு முறை இன்று முதல் உடனடியாக அமலுக்கு வருகிறது. அமெரிக்க பொருட்களுக்கு வரி குறைப்பு செய்ய இந்தியா ஒப்புக்கொண்டிருப்பதாக ட்ரம்ப் தகவல். அமெரிக்க சுகாதாரத்துறையில் பத்தாயிரம் பேரை நீக்க ட்ரம்ப் அரசு திட்டம். நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்கள் உள்ளிட்ட பிரிவுகளைச் சேர்ந்த ஊழியர்கள் பலர் பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும் தகவல். திருவாரூர் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்று வரும் பங்குனி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வெண்ணெய் தாளி திருவிழாவை முன்னிட்டு தவழும் கண்ணனாக பல்லக்கில் வந்த உற்சவர் ராஜகோபால சுவாமியின் மீது வெண்ணெயை வீசி பக்தர்கள் வழிபட்டனர். சென்னை கொடுங்கையூரில் செல்போனுக்கு அடிமையாகி தூக்கத்தை இழந்ததால் மன ஆலோசனை பெற்று வந்த பிஇ மாணவர் விஷ ஊசி செலுத்தி உயிரை மாய்த்து கொண்ட சோகம் நிகழ்ந்துள்ளது. இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை திரும்ப பெற வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானம் நிறைவேற்றம். அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவுடன் ஒருமனதாக நிறைவேறியது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவத்தினர் ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்திற்குள் ஊடுருவியதாக தகவல். ஏப்ரல் ஒன்றாம் தேதி எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு வழியாக நுழைய முயன்றபோது கன்னிவெடி வெடித்ததை உறுதிப்படுத்தியது இந்திய ராணுவம். உலக புகழ்பெற்ற பேட்மேன் கதாபாத்திரத்தில் நடித்த ஹாலிவுட் நடிகர் வால் கில்மர் காலமானார். தொண்டை புற்றுநோயிலிருந்து மீண்டவர் நிமோனியா நோய் பாதிப்பால் உயிரிழந்ததாக மகன் தகவல். இந்திய ஹாக்கி வீராங்கனை வந்தனா கட்டாரியா சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு. இவர் இந்திய அணிக்காக பதினைந்து ஆண்டுகளில் முன்னூற்று இருபது போட்டிகளில் விளையாடி சாதனை படைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.